ஸ்ரீவைகுண்டத்தில் +1 மாணவரை சிலர் வெட்டியதை தொடர்ந்து அங்குள்ள பள்ளியில் சாதி அடையாளங்களை பெயிண்டால் மாணவர்களை ஆட்சியரும் மாவட்ட எஸ்பியும் அழிக்க வைத்துள்ளனர். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் முரளி கணேஷ் இணைந்திருக்கிறார். முரளி கணேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது லாவண்யா, Thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே நேற்று முன்தினம் 11ஆம் வகுப்பு பள்ளி மாணவர் தேவேந்திரராஜ் என்பவர் மீது ஒரு கும்பல் கொடூரமான தாக்குதல் நடத்தது. இது தொடர்பாக ஒரு இளஞ்சிறார் இருவர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டு அவர்கள் மேல் குற்றவியல் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. இந்த வழக்கை தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தானாக முன்வந்து எடுத்து ஏப்ரல் 2ஆம் தேதிக்குள்ள இந்த வழக்கு தொடர்பாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி Thoothukudi மாவட்ட ஆட்சியரும் Thoothukudi மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில இன்று Thoothukudi மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத்தும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகிய இருவரும் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய குமரகுருபர சுவாமிகள் மேல்நிலை பள்ளிக்கு வந்து அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஜாதிய பாகுபாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. ரெண்டாவது, குற்ற வழக்குகள்ல ஈடுபட்டா படிக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும், வேலைக்கு செல்லும் போது என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்க வேண்டியது வரும் அப்படிங்கிறது குறித்தும் மாணவர்கள் மத்தியில மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எடுத்து கூறினாங்க. இந்த பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய ஜாதிய அடையாளங்களை எதுவும் எழுதக்கூடாது அப்படிங்கிற அறிவுரையும் வழங்கி அங்கு இருக்கக்கூடிய வரையப்பட்டிருந்த அந்த வகுப்பறையில வரையப்பட்டிருந்த ஜாதிய அடையாளங்கள் மற்றும் எழுத்துக்களை மாணவர்களை பெயிண்ட் டப்பாவை கொடுத்து அதனை இந்த எழுத்துக்களை அந்த அடையாளங்களையும் அழிக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. மாணவர்களும் ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் முன்னிலையில ஜாதி அடையாளங்களை அழிச்சிருக்கிறாங்க. லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி முரளி கணேஷ்.